இன்றைய செய்தி தொகுப்பை வழங்குவோர் இந்திய பாரா பேட்மிண்டன் வீரர் பிரமோத் பகத்தை 18 மாதங்களுக்கு தகுதி நீக்கம் செய்து உத்தரவு. ஊக்கமருந்து விதிமுறைகளை மீறிய புகாரில் பிரமோத் பகத்தை தகுதி நீக்கம். 2020 டோக்கியோ பாரா ஒலிம்பிக் போட்டியில் தங்கம் வென்ற பிரமோத் பகத் பாரிஸ் பாரா ஒலிம்பிக் தொடரில் பங்கேற்க முடியாது. மத்திய கல்வி அமைச்சகம் சிறந்த கல்வி நிறுவனங்களுக்கான பட்டியலை வெளியிட்டுள்ளது. அதன்படி IIT Madras இந்தியாவின் தலை சிறந்த கல்வி நிறுவனமாக தேர்வு செய்யப்பட்டுள்ளது. சிறந்த மாநில பல்கலைக்கழகங்கள் பட்டியலில் அண்ணா பல்கலைக்கழகம் முதலிடம் பிடித்திருக்கிறது. பாரதியார் பல்கலைக்கழகம் 8வது இடத்தை பிடித்துள்ளது. Namakkal பாராளுமன்ற உறுப்பினர் VS Madheswaran அவர்கள் தலைமையில் இந்திய தேசிய நெடுஞ்சாலைத்துறை உயர் அதிகாரிகள் போக்குவரத்து நெரிசலை சரி செய்யவும், அரசு மருத்துவமனைக்கு செல்லவும், பள்ளி மாணவ மாணவியர் சாலைகளை கடந்து செல்லவும் மற்றும் பொதுமக்களின் வசதிகளை மேம்படுத்தும் வகையில் Namakkal கருங்கல்பாளையம், பொம்மைக்குட்டை மேடு, பெருமாள் கோவில் மேடு, புதுச்சத்திரம் ஆரம்ப சுகாதார நிலையம் உள்ளிட்ட இடங்களில் மேம்பாலம் அமைக்க ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது. ரூபாய் 44,125 கோடி மதிப்பில் புதிய முதலீடுகளுக்கு அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல். 15 முதலீட்டு ஒப்பந்தங்களுக்கு அமைச்சரவை கூட்டத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் 24,700 பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் என தமிழக நிதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு பேட்டி. நாகை இலங்கை இடையே கப்பல் போக்குவரத்துக்கு முன்பதிவு தொடங்கியுள்ளது. நாகை துறைமுகத்திலிருந்து இலங்கை காங்கேசன் துறைக்கு ஆகஸ்ட் 16 முதல் பயணிகள் கப்பல் போக்குவரத்திற்கான முன்பதிவு நள்ளிரவு தொடங்கி நடைபெற்று வருகிறது. நீலகிரி, கோவையில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. தேனி, திண்டுக்கல், ஈரோடு, தென்காசி, நெல்லை, குமரி ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. நீலகிரி, ஈரோடு, தருமபுரி, கிருஷ்ணகிரி, சேலம், Namakkal, நெல்லை, கோவை, குமரி, தென்காசி, தேனி, திண்டுக்கல், திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் நாளை ஆகஸ்ட் 14ஆம் தேதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல். Wayanad நிலச்சரிவில் சிக்கி உயிரிழந்தோர், வீடுகள் மற்றும் உடைமைகளை இழந்தோரின் கடன்களை முழுமையாக தள்ளுபடி செய்வதாக Kerala அரசுக்கு சொந்தமான Kerala வங்கி அறிவித்துள்ளது. முதலமைச்சரின் பொது நிவாரண நிதிக்கு ரூபாய் 50 லட்சம் வழங்கியது மட்டுமின்றி இதில் பணிபுரியும் ஊழியர்களும் தங்களின் 5 நாட்கள் ஊதியத்தை நிவாரண நிதிக்கு வழங்கியுள்ளனர்.
திருவண்ணாமலையில் குளிர்பானம் குடித்து சிறுமி உயிரிழந்த நிலையில் தமிழ்நாடு முழுவதும் உள்ள குளிர்பான ஆலைகள், கடைகளில் ஆய்வு செய்ய உணவு பாதுகாப்புத்துறை உத்தரவு. காலாவதியான குளிர்பானங்கள் விற்கப்பட்டால் கடைகள், ஆலைகளின் உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்க ஆணை. திருப்பூர் மேற்கு மாவட்டம் பல்லடம் ஆராக்குளம் KONGU நண்பர்கள் சேவை மையம் 13ஆம் ஆண்டு குடும்ப விழா மற்றும் மாணவ மாணவியருக்கு பரிசளிப்பு விழாவில் KONGU நண்பர்கள் சேவை மைய தலைவரும் KMDK மாவட்ட பொருளாளருமான சுப்பிரமணியம் தலைமையில் மாவட்ட செயலாளரும் மாவட்ட கவுன்சிலருமான கரைப்புதூர் KONGU ராஜேந்திரன் முன்னிலையில் நடைபெற்றது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.